இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு 32 இன்ச்சு ப்ளவுஸ் வந்து லைனிங் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். இது வந்து சின்ன ப்ளவுஸு. இது எப்படி ஆம்கோல் அளவு பார்க்குறது, 3/4 இது வந்து கை வந்து அதை எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து வீடியோவில் வந்து பார்ப்போம். நம்ம எல்லா சைஸும் ஒவ்வொரு நாளைக்கு ஒன்று நான் போட்டுட்ருக்கேன். இப்போ இது வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. ஒரு 32, 30 to 32க்குள்ளே தான். இது ரொம்ப குட்டி ப்ளவுஸு. அந்த அளவு வந்து எப்படி வெட்டுறது அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நம்ம எப்போ மாதிரி கை எடுத்துடலாம். நான் இது வந்து துணி வந்து அயன் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து மடிச்சுக்கிருவோம், நாலாக மடிச்சுக்குவோம். இது 2 கிளாத்தாக இருக்குது. இதை வந்து நாலாக மடிச்சுக்கிறோங்க. ஸ்டார்டிங்லேருந்து வீடியோ பார்க்குறவங்களுக்கு வந்து புரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் புரிகிறது கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து சொல்கிறேன். இது வந்து நம்ம வாங்கும்போதே வந்து 2 கிளாத்தாக இருக்கும். மடித்து கடையில் வாங்கும்போதே அதை நம்ம அயன் பண்ணி வச்சுருக்கோம். அப்போ அது வந்து கை வெட்டணும்னா நாலாக மடித்து போட்டுக்கணும். இது நான் வந்து பப் ஸ்லீவுக்கு வந்து வெட்டுறேன். அது நான் வந்து தைக்கிற வீடியோ போடுறேன். இது வந்து கட்டிங் வீடியோ தனியாக, ஸ்டிச்சிங் வீடியோ தனியாக போடுறேன். இப்போ இது வந்து கைக்கு தேவையான, நம்ம மடிச்சடிக்கிறதுக்கு தேவையான இப்போ ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு உங்களுக்கு எந்த அளவுக்கு மடிச்சடிக்க தேவையோ அந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. அப்புறம் ஸ்லீவோட லென்த்து வந்து ஸ்லீவை இழுத்து பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக தையலோடு சேர்த்து இழுத்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. அதை அப்படியே இப்போ இழுத்து பார்த்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. நான் தையலோடு சேர்த்து மார்க் பண்ணுறேன். அப்படியே நேராக வந்து நான் மார்க் பண்ணிட்டு ஒரு கோடு போட்டுருங்க. இப்போ இதை அப்படியே வந்து திருப்பி பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. கையளவு இது வந்து ஆல்ரெடி இது பஃப் வச்ச கை தான் இது. அதனால் எந்த பக்கம் உங்களுக்கு கை வந்து சுருக்கம் இல்லாமல் வருது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிட்டு அந்த பக்கம் இழுத்து போட்டுக்கிறோங்க. கையை வந்து சுருக்கம் இல்லாமல் எடுத்து பார்த்துக்கிறோங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக வரும் உங்களுக்கு. இந்த தையல் இருக்கிறத அந்த பக்கம் திருப்பிக்கிறோங்க. கரெக்டாக அந்த இதில் வந்து கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க. இது ஏன்னா இந்த பஃப் இருக்கிறதுனால கை வந்து அளவு பார்க்குறது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த அளவு வந்து கரெக்டாக வச்சு பார்த்துக்கிறோங்க. இப்போ கை சுற்றளவு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இது வந்து தையலுக்கு அவங்க 3 தையல் போட்டிருக்காங்க, எக்ஸ்ட்ரா உள்ள அளவு. இதை வந்து அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. இதை வந்து கரெக்டாக அப்படியே அந்த பஃபோடு வந்து இழுத்து வச்சுக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிட்டு ஆம்கோல் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு ஆம்கோல் வந்து மார்க் பண்ணிடுங்க. ரொம்ப கம்மியாக இருக்குது, அந்த அளவுக்கு வந்து அப்படியே மார்க் பண்ணிவிட்டு அதில் மார்க்கிங் வந்து விழுகலை.
அந்த அளவுக்கு வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம எடுத்திருக்க அளவு வந்து தையலோடு சேர்த்து எடுத்திருக்கோம். அதுக்குள்ள அளவு வந்து நீங்கள் அதை வந்து 3.5 இன்ச்சு வந்து இது வந்து 3/4 அப்படிங்கிற 3.5 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. இப்போ இங்கே வந்து ஆம்கோல் அளவு இங்கே இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அதை கோடு போட்டு இப்போ நம்ம எடுத்திருக்க ஆம்கோல் அளவு கை சுற்றளவுக்கு நேராக மார்க் போட்டுருங்க. இது வந்து எக்ஸ்ட்ரா உள்ளது. எத்தனை தையலுக்கு தேவையோ அத்தனை தையலுக்கு வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ எவ்வளோ லென்த் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. 3/4 அப்படிங்க 3.5 இன்ச்சுக்கு மேலே வேணும் நமக்கு வந்து. கரெக்டாக 3.5 இன்ச்சு இருக்குது. 3.5 இன்ச்சுக்கு வந்து ஆம்கோல் எடுத்திருக்கோம். இது வந்து சுற்றளவு, இது கை சுற்றளவு, கை சுற்றளவுக்கு நேராக வந்து ஆம்கோல் அளவு எடுத்துக்கிறோங்க. எவ்வளோ இருக்குது அப்படின்னு மேலளவு அதை வந்து டேப்பு போட்டு பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. 6.5 இன்ச்சு இருக்குது. இங்கே எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். கரெக்டாக 4 4.5 இன்ச்சு தான் வருது. உங்களுக்கு ஒரு 1.5 இன்ச்சு வந்து சேர்த்து வருது. அந்த அளவு வந்து இந்த அளவு இந்த அளவு வந்து மெஷர் பண்ணி பார்த்துக்கிறோங்க. இப்போ அதை அப்படியே கட் பண்ணிடலாம். இப்போ எக்ஸ்ட்ரா உள்ளதை அப்படியே கரைச்சி விட்ருங்க. இப்போ எங்கே நம்ம ஆம்கோல் அளவு பார்த்துருக்கோமோ அந்த இடத்துல வந்து ஒரு நாச் போட்டுருங்க, அளவு மாறாமல். நிறைய எக்ஸ்ட்ரா துணி வேணாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்கள் வந்து இதை கரைச்சி எடுத்துருங்க. இப்போ இது வந்து மெயின் பீஸில் தான் நான் ஃப்ளீட் வந்து பிடிக்க போகிறேன். லைனிங் பீஸில் வந்து பிடிக்க மாட்டேன். அதனால அளவு வந்து கரெக்டாக வெட்டிக்கிடுவோம். நமக்கு வந்து மெயின் பீஸில் தான் வந்து அளவு எக்ஸ்ட்ரா துணி வரும் பப் ஸ்லீவுக்கு. இது மேல் உள்ள துணி மாத்திரம்தான் ஃப்ளீட்டை பிடிக்கிறதுனால துணி வந்து நிறைய வரும். இது வந்து பப் ஸ்லீவுக்கு வந்து நார்மலாக கட் பண்ணிக்கிறேங்க, கை எப்பவும் கட் பண்ணுற மாதிரி. நான் அது உங்களுக்கு அளவு காமிக்கிறேன். இப்போ ஸ்லீவு கட் பண்ணியாச்சு. முதுகு பகுதி கட் பண்ணிடலாம். இது அப்படியே திருப்பி போட்டுக்கிறோங்க. ப்ளவுஸோட உயரம் பார்த்துக்குருவோம். இடுப்பு வந்து மடிச்சடிக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு 3/4 இன்ச்சு எவ்வளோக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து எடுத்துக்கிறோங்க. இடுப்போட இறக்கம் வந்து ப்ளவுஸை போட்டு இழுத்தே பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. கரெக்டாக தையலோடு சேர்த்து பார்த்துக்கிறோங்க. இப்போ ப்ளவுஸோட உயரம் டேப்பு போட்டு அளவு எடுத்து பார்த்துக்கிறோங்க. 13 இருக்குது. 13 இன்ச்சு வந்து ப்ளவுஸோட உயரம், அரை இன்ச்சு வந்து தையலுக்கு எடுத்திருக்கோம். அதுலேருந்து 2.5 இன்ச்சு வந்து கழுத்து வந்து மார்க் பண்ணிக்கிறேங்க. இவங்களுக்கு ரொம்ப அகலம் வேணான்னாங்க, நான் 2.5 எடுக்கலை, 2.25 தான் எடுக்கிறேன். கொஞ்சம் ரொம்ப ஆள் ஒல்லியாக இருக்கிறதுனால கழுத்தை வந்து சுருக்கிக்கிறேங்க. நான் வந்து அவங்க கொஞ்சம் ஷோல்டர் வந்து அகலம் கேட்டிருக்காங்க, லூஸ் வருது அப்படிங்கிறதுக்காண்டி 3.25 இன்ச்சு வச்சுருக்கேன். இவங்களுக்கு வந்து ஆம்கோல் இறக்கம் வந்து 5.5 இருந்தால் போதும்.
இப்போ இதில் வந்து நமக்கு வந்து 32 இன்ச்சு ப்ளவுஸு, 32ல் பாதி எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்துக்கிறோங்க. 32ல் பாதி எவ்வளோ வருதுன்னு பாருங்கள், 16. இப்போ 16ல் பாதி பார்த்துக்கிறோங்க எவ்வளோ வருது அப்படின்னு. இந்த மாதிரி கணக்கு பண்ணி பார்த்துக்கிறோங்க. 9 16ல் வந்து 8 இன்ச்சு வருது. அந்த 8 இன்ச்சு வந்து கணக்கு பண்ணி இதில் வந்து வச்சுருங்க. ஒரு 2 இன்ச்சு வந்து சேர்த்துக்கிறோங்க. அவங்க பிரித்து விட்ற மாதிரி துணி கேட்டிருக்காங்க, அதனால் வந்து ஒரு 2 இன்ச்சு வந்து சேர்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம எடுத்திருக்க 5.5க்கு நேரம் வந்து கரெக்டாக இந்த அளவு சேர்த்து அப்படியே மார்க் பண்ணிடுங்க. இவங்களுக்குலாம் ஆம்கோல் இறக்கம் வந்து ரொம்ப தேவையில்லை. இப்போ நம்ம எடுத்திருக்க அந்த 10 இன்ச்சுக்கு அப்படியே லென்த்தாக வந்து கோடு போட்டுருங்க. இப்போ அப்படியே கழுத்து வந்து அளவு பார்த்துக்கிறோங்க. இந்த 2 டாட்டையும் வந்து அளவு பார்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம டாட் பிடிச்சிருக்கத இதில் வந்து சென்டர் வந்து கணக்கு பண்ணிக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இப்போ இதை அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதை டேப்பு போட்டு அளவு எடுத்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. நம்ம 2.5 கழுத்து எடுத்துருக்கோமே அதுலேருந்து அளவு பார்த்துக்கிறோங்க. 8 இருக்குது. அந்த 8 இன்ச்சு வைக்கக்கூடாது, 7.5 தான் வைக்கணும். நம்ம தச்சு திருப்பும்போது அரை இன்ச்சு வந்து இறங்கும். அவங்க கழுத்து இறக்கம் ரொம்ப போடாதவங்க, அதனால நமக்கு அவங்க ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதை அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணி அதை அப்படியே வந்து நீங்கள் அதை கட் பண்ணி கொடுத்துருங்க. ரவுண்ட் நெக்கு நம்ம தச்சு திருப்பும்போது இந்த அரை இன்ச்சு வந்து இறங்கும். இப்போ அது அப்படியே வந்து இங்கே ஒரு 2 இன்ச்சு, இங்கே 2 இன்ச்சு, இது வந்து 1.5 இன்ச்சு. அதை கணக்கு பண்ணிக்கிறோங்க. நாங்கள் ரெகுலராக வரைகிறதுனால நமக்கு அளவு கரெக்டாக தெரியுது. அதை கணக்கு பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு டேப்பு போட்டு அதை வந்து காமிக்கிறேன் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இங்கேருந்து கரெக்டாக 2, அதே மாதிரி இந்த பக்கத்தில் 2, இது வந்து 1.5, 1.5 1 இன்ச்சே வைங்க. ரொம்ப ஒல்லியாக இருக்கவங்களுக்கு அதனால உடம்பு கொஞ்சம் பாடியாக இருந்தால் கூட 1.5 வைக்கலாம். இது வந்து 1 இன்ச்சே ஜாஸ்தியானது, 1 இன்ச்சு வைங்க. இந்த 30 32 அளவு பாடி சுற்றளவுக்குலாம் அவ்வளோ வச்சிங்கன்னாலே போதும். இதை அப்படியே கட் பண்ணிடலாம். 36 இன்ச்சுக்கு மேலே போச்சுன்னா தான் நீங்கள் 6 இன்ச்சு 6.25 இன்ச்சு வந்து 6.5க்கு மேலே வந்து ஆம்கோல் சுற்றளவு எடுக்கணும். இது வந்து 32க்கு நமக்கு வந்து 5.5 போதும். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணியிருக்கிறத வந்து ஒரு சென்டர் கட் போட்டுருங்க. இதில் வந்து இப்போ நம்ம எடுத்த அந்த ப்ளவுஸோட அளவு வந்து அதை பார்த்துக்கிறோங்க. 8.5 இன்ச்சு எடுத்தது அந்த ஆம்கோல் சுற்றளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத அதை பார்த்துட்டு அந்த 8.5க்கு வந்து மார்க் பண்ணிடுங்க. கையோட அளவு வந்து வச்சு பார்த்துக்கிறோங்க. இங்கே வந்து தையலுக்கு அரை இன்ச்சு விட்டுருங்க. உங்களுக்கு ஆம்கோல் அளவு பார்க்குறதுக்கு சொல்லித்தரேன். இந்த மாதிரி இந்த தையலுக்கு அரை இன்ச்சு விட்டுட்டு நம்ம எங்கே எடுத்திருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க.
இப்போ ஃப்ரண்ட்டு பீஸ் வந்து வெட்டிடலாம். முன்பாகம் இது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸு, கிராஸ் போட்டுக்கிறோங்க. இப்போ நம்ம வெட்டியிருக்கிற பின்பாகத்தை வந்து அதில் போட்டுக்கலாம். முன் கழுத்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிறோங்க. ரொம்ப வந்து சின்ன கழுத்து தான், உங்களுக்கு 6 இன்ச்சு தான் வரும். அந்த 6 இன்ச்சு வந்து அப்படியே மார்க் பண்ணிக்கிறோங்க. உங்களுக்கு முன் கழுத்து பார்க்க வரல அப்படின்னு சொன்னால் கரெக்டாக ப்ளவுஸ் வந்து போட்டுக்கிறோங்க. நம்ம ஷோல்டர் கரெக்டாக தையலோடு சேர்த்து பார்த்துக்கிறோங்க. இந்த தையல் அதில் வந்து போட்டுக்கிறோங்க. ப்ளவுஸை விரிச்சிட்டு கரெக்டாக எங்கே இந்த மாதிரி போட்டு கரெக்டாக தையலுக்கு எங்கே தைச்சிருக்காங்களோ அந்த அளவு வந்து கரெக்டாக அரை இன்ச்சிலேருந்து அதை கணக்கு பண்ணி இதை வந்து இந்த மாதிரி திருப்பி பார்த்துக்கிறோங்க. 6 இன்ச்சு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தான் கரெக்டாக தெரியும். இதை விட இறக்கம் வந்ததுன்னா நீங்கள் இறக்கம் பார்த்துக்கிறோங்க. நாங்கள் வந்து ரெகுலராக வந்து தைக்கிறவங்களுக்கு வந்து அளவு வந்து தெரியும். இப்போ அந்த 6 இன்ச்சியோட அப்படியே வந்து சும்மா அப்படியே வந்து மேலே வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறோங்க. ஷோல்டரோட சேர்த்து கரெக்டாக உள் வாங்கி மார்க் பண்ணிடுங்க, வெளியில் தள்ளிடாமல். இப்போ அதை எடுத்துடலாம். இப்போ நம்ம 6 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கிறதுல கரெக்டாக ரவுண்ட் போட்டுருங்க, ரவுண்டு ஃப்ரண்ட்டு கழுத்து வெட்டுறதுக்கு. இப்போ இதை வந்து முன்னாடி வந்து தையலோடு இழுத்து பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக அந்த டாட் பாயிண்ட்டு எவ்வளோ தையலுக்கு இருக்குன்னு அந்த ஷோல்டர்லேருந்து கரெக்டாக அப்படியே வந்து தையலோடு அப்படியே கரெக்டாக வச்சு இழுத்து பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இது வந்து டாட்டு, இது வந்து தையலுக்குள்ள இடம் அரை இன்ச்சு, அதை வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ இவங்களுக்கு எவ்வளோ அளவு இருக்குது அப்படிங்கிறத வந்து நீங்கள் டேப்பை போட்டு பார்த்துக்கிறோங்க. எல்லாருக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. கரெக்டாக 13 இன்ச்சு இருக்குது. எப்பவும் 13.5 வைப்போம், இது அரை இன்ச்சு மேலே தான் வருது. அதாவது 12.5 வந்து இறக்கமும் தையலுக்குள்ளது, 12.5 வந்து ப்ளவுஸோட இறக்கமும் அரை இன்ச்சு தையலுக்குள்ளது. அப்போ 13 தான். மற்றவங்களுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 14 வரும், 13.5 வரும். இது வந்து 32 இன்ச்சு தான் ப்ளவுஸ். அதனால் நமக்கு 13 இன்ச்சு போதும், ரொம்ப ஒல்லியாக இருக்கவங்க. அதனால் அதை கணக்கு பண்ணிக்கிறங்க கரெக்டாக ப்ளவுஸை பார்த்து. இப்போ நம்ம எடுத்துருக்க அந்த 13 இன்ச்சிலேருந்து அப்படியே கரெக்டாக கோடு போட்டுக்கிறோங்க இந்த பக்கமும். இப்போ இதில் வந்து 2.5 இன்ச்சு வந்து மேலே ஏற்றிக்கிறோங்க. 2.5 2.25 இன்ச்சு வச்சுக்கிறோங்க. இந்த பக்கமும் இந்த பக்கம் வந்து 2.5 இன்ச்சு மேலே நல்லா மேலே ஏற்றி வச்சுக்கிறோங்க. ரொம்ப ஒல்லியாக இருக்கிறதுனால ப்ளவுஸ் கொஞ்சம் ஏற்றி போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். நம்ம அந்த எடுத்துருக்க 2.25லேருந்து 4 எடுத்துக்கிறோங்க. நல்ல உடம்பாக இருக்கவங்களுக்கு தான் வந்து கீழே இறக்கி கொடுக்கணும். இது வந்து நல்லா மேலே ஏற்றியே கட் பண்ணலாம். இப்போ இது வந்து நம்ம எப்பவும் 2 எடுப்போம். இது வந்து 1/4 இன்ச்சு நான் மேலே ஏற்றியே எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இந்த எடுத்திருக்க 2.25க்கு கரெக்டாக மேலே வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இந்த பக்கம் வந்து சைடு வந்து கரெக்டாக 2.5 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க, ஃபுல்லாக மேலே ஏற்றி கொடுக்குற மாதிரி. இப்போ இது வந்து கரெக்டாக அப்படியே ஓரத்தில் வரைஞ்சி ஒரு 1/4 இன்ச்சு உள்வாங்கி வெட்டிடுங்க. அப்போ தான் வந்து முன்னாடி வந்து சுருக்கம் இல்லாமல் வரும்.
அவ்வளோதான் ப்ளவுஸோட முன்பாகம் வெட்டுறது. நீங்கள் எத்தனை தடவை ப்ளவுஸ் வெட்டுறது பார்த்தாலும் ஒவ்வொரு தடவைக்கு ஒவ்வொரு மாற்றம் வரும். அதை மாத்திரம் பார்த்துக்கிட்டு கரெக்டாக அவங்கவுங்க ப்ளவுஸ் வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ நம்ம அந்த பிடிச்சிருக்க டாட்க்கு வந்து கரெக்டாக அளவு பார்த்துக்கிறோங்க. சென்ட்ரு ஷோல்ட்ரு கணக்கு பண்ணி எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இவங்களுக்கு வந்து ரொம்ப அகலம் இல்லை, 1.5 இன்ச்சு 1.5 இன்ச்சு 3 வைப்போம். இவங்களுக்கு வந்து அளவு வந்து 1 இன்ச்சு வச்சா போதும். அதாவது 2 இன்ச்சு அகலம் இருந்தால் போதும். 1.5 வச்சோம்னா 3 இன்ச்சு கணக்கு வரும். நமக்கு வந்து 1 இன்ச்சு வைங்க. அவங்களோட ப்ளவுஸில் வந்து லென்த்து பார்த்துக்கிறோங்க. 3.5 வேணாம், 3 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. அது ப்ளவுஸோட லென்த்து அந்த ப்ளவுஸில் அவங்களுக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னு அதை பார்த்துட்டு வந்து டாட் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. ரொம்ப கம்மியாக இருக்குது, அதை பார்த்துக்கிறோங்க. அகலம் எவ்வளோ இருக்குது, லென்த் எவ்வளோ இருக்குன்னு கரெக்டாக 3 இன்ச்சு தான் இருக்குது. அந்த 3 இன்ச்சியை வந்து கணக்கு பண்ணிவிட்டு நான் தைக்கும்போது இது வந்து தைக்கிற வீடியோ போடுறேன். கரெக்டாக இந்த அளவு வந்து ஒரு ஒரு இதுக்கு வந்து மாறும். அதனால் அதை கணக்கு பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ணிக்கிறோங்க. இந்த இதுக்கு வந்து ஒவ்வொருத்தருக்கு வந்து இப்போ நம்ம வந்து 1.5 எடுத்தோம்னா 3 இன்ச்சு வரும் அகலம் வந்து. இது வந்து நான் ஒவ்வொரு இன்ச்சு தான் எடுத்திருக்கேன். இந்த லென்த் வந்து 3.5 இன்ச்சு எடுப்போம். இது வந்து 3 இன்ச்சு தான் எடுத்திருக்கேன். தைக்கும்போது நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்போ வந்து மெயின் பீஸ் நான் வெட்டுறேன். அதை இதை நம்ம லைனிங் கட் பண்ணிட்டு இப்போ மெயின் பீஸ் வந்து நான் வெட்டி காமிக்கிறேன். அதாவது இது வந்து பப் ஸ்லீவ், அதுக்கு தகுந்த மாதிரி வெட்டி காமிக்கிறேன். இப்போ முதல்ல ஸ்லீவ் கட் பண்ணிடலாம். இதில் வந்து ஒரு பக்கம் தான் கரை இருக்குது, ஒரு பக்கம் வந்து சின்ன கரை இருக்குது. இப்போ கையோட அளவு எடுத்துக்கிறோங்க. அரை இன்ச்சு வந்து தையலுக்கு போயிடும். வச்சு திருப்புறதுக்கு அந்த தையலை வந்து சேர்க்காதீங்க. இப்போ கரை வந்து எவ்வளோ லென்த் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. தையலோட தையல் இல்லாமல் அளவு வந்து பார்த்துக்கிறோம். இந்த பக்கத்தில் வந்து இப்போ நமக்கு வந்து 6 இன்ச்சு தான் கணக்கு வந்து, அப்போ மொத்தம் வந்து 7, 7.5 இன்ச்சு எடுத்துக்கிறோங்க. இந்த பக்கம் அரை இன்ச்சு, இந்த பக்கம் அரை இன்ச்சு, 7.5யில் வந்து 6.5 இன்ச்சு. இது ஒவ்வொரு அரை அரை இன்ச்சு வந்து தையலுக்கு போயிடும். இப்போ இந்த 6.5 இன்ச்சில் இது எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதில் 6.5 இன்ச்சு போக மேற்கொண்டு நமக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து இந்த கிளாத் எடுக்கணும். கரை போக 4 இன்ச்சு வந்து எடுக்கணும். இப்போ கரையை தனியாக கட் பண்ணி எடுத்துக்கிறோங்க. கீழே ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு விட்டுருங்க. கரையை கணக்கு பண்ணிவிட்டு மேலே ஒரு அரை இன்ச்சு வந்து விட்டுருங்க. இது தைக்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா தான் புரியும். இப்போ இது வந்து பின்பாகம் போட்டு இதை வந்து கட் பண்ணிடுங்க.
இப்போ தேவையான கிராஸ் கட்டிங்க்கு தேவையானது வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ இந்த சைடு கட் பண்ணுறதை வந்து நம்ம பட்டிக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பீஸை வந்து மெயின் பீஸை நான் பட்டி நான் வந்து வெட்டி காமிக்கலை. இப்போ பின்பாகமும் முன்பாகமும் நமக்கு வந்து வெட்டியாச்சு. இப்போ இதை வந்து பட்டிக்கும் நம்ம எடுத்தாச்சு. இப்போ இந்த கரையை கட் பண்ணிடுங்க. நமக்கு வந்து எத்தனை தேவைப்பட்டது, 4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்து தேவைப்பட்டது. ரெண்டு இதுக்கும் மேலே மேல் இப்போ வந்து நமக்கு வந்து 8.5 இருக்குது, கரெக்டாக வரும். இந்த கரையை மாத்திரம் கட் பண்ணி எடுத்துருங்க. நமக்கு வந்து இது ஃபுல்லாக வேணும் பஃப் வைக்கிறதுக்காண்டி. மெயின் பீஸில் வந்து கரையில் வந்து பஃப் வராது, இந்த பிளெயின் கிளாத்தில் தான் வரும் நமக்கு வந்து. இப்போ இது வந்து இந்த ரெண்டு கிளாத்தும் இருந்தால் தான் நமக்கு வந்து பஃப் ஸ்லீவுக்கு வந்து கரெக்டாக வரும். இப்போ இந்த அளவு வந்து கணக்கு பண்ணிக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. கரெக்டாக 4 இன்ச்சு. இப்போ இதில் எத்தனை இருக்குது அப்படிங்கிறது வந்து பாருங்கள். கரெக்டாக 8.5 இன்ச்சு இருக்குது. 4 அப்போ வந்து நம்ம ஒரு 1/4 இன்ச்சு தான் தையலுக்கே கிடைக்கும். இப்போ இது வந்து 2 பீஸாக நான் தைக்கும்போது பார்த்தீங்கன்னா தான் புரியும். இந்த லென்த்து ஃபுல்லாகவே வேணும் உங்களுக்கு கைக்கு. இதுக்கு நேராக வந்து கட் பண்ணிடுங்க. இப்போ இதை ரெண்டாக போட்டுக்கலாம். இப்போ இது வந்து 2 ஸ்லீவுக்குள்ளது இல்லை, இது வந்து டபுளாக வந்து நான் மடித்து போட்டிருக்கேன். இப்போ இந்த பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இதை வந்து சிங்கிள் பீஸாக கட் பண்ணணும். இதை வந்து 2 பீஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ளீட் வந்து ஃபுல்லாக பிடிக்கணும் இந்த இதில் வந்து. அப்போ தான் வந்து உங்களுக்கு அளவு வந்து கரெக்டாக வரும். இவ்வளோ இந்த அகலம்தான் வரும். நமக்கு தேவையான அகலமே இவ்வளவு தான். நமக்கு கரையும் இருக்குது. நான் இப்போ உங்களுக்கு வந்து அதை வந்து போட்டு காமிக்கிறேன். காமிச்சா தான் உங்களுக்கு வந்து புரியும். இது வந்து மேல் அளவு. இப்போ நம்ம வச்சுருக்க கரை வந்து இந்த அளவுக்கு. இதை பஃப் வச்சு நம்ம வச்சு தைக்கிறதுக்கான அளவு. இப்போ வந்து இப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும் இந்த மாதிரி. நான் ஆனால் தச்சு காமிச்சா தான் கரெக்டாக தெரியும். இப்போ நான் போட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த பீஸ் வந்து தனி நான் இந்த இது வந்து ரெண்டாக இருக்கிற பீஸை வந்து நான் கட் பண்ணிவிட்டு நான் இது மேலே உள்ளதை பஃப் வச்சுட்டு இதை வந்து ப்ளெயினாக தைக்கணும். அப்போ இந்த மாதிரி கணக்கு பண்ணி நீங்கள் கட் பண்ணிக்கிட்டீங்கன்னா கரை எவ்வளோ லென்த் இருக்கோ அதை கணக்கு பண்ணிவிட்டு மேல் அளவுக்கு வந்து ப்ளெயின் கிளாத் வந்து போட்டுக்கிறோங்க. இது நான் தைக்கிற வீடியோ போடுறேன். தைக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியும். பப் ஸ்லீவுக்கு வந்து எப்படி வெட்டியிருக்கோம், தைக்கிறது எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து நான் காமிக்கிறேன்.
இப்போ இந்த ப்ளவுஸ் வந்து எவ்வளோ ஈஸியாக கட் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்போம். நான் தைக்கிற வீடியோ வந்து கண்டிப்பாக போடுறேன். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெட்டினதோட தைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் ப்ளவுஸ் கட் பண்ணுறதுக்கு. தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.